Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's No.1 travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.
திருநீர் எல்லாமே வச்சு நான் வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு தலைவன் காலடியில் வச்சுட்டு சொல்கிறேன், இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இருக்கேன் தலைவா, இது எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறேன். பூ எடுத்து கீழே விழுது. தலைவன் தலையிலேருந்து அந்த பூ வந்து காலில் விழுது. அங்கே ஒரு வேல் ஒன்று இருக்குது. ஆட்டோ அந்த ஸ்டீரிங் முன்னாடி வேல் ஒன்று இருக்குது பித்தளையில். அது பக்கத்தில் திருச்செந்தூரோட ஃபோட்டோ, முருகனோட ஃபோட்டோ. அவங்க வந்து கடைசியாக முருகப்பெருமானை பார்த்த இடம் தான் இது. முருகப்பெருமானை தலைவனை சந்தித்த இடம் valli malai. எனக்கு ஒரு நிமிஷம் ஒரு மோசம் பேச்சே வரல. ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு உயிரோட்டமான இதை வந்து நம்ம சிலையை நம்ம சொல்ல முடியாது, தலைவியை நம்ம போய் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடுத்தோடனே உடனே ஃபோட்டோ எடுத்து போட்டேன். வள்ளி தேவன்னு சொல்கிறதில்ல, வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணமே ஆகலை. அந்த கல்வெட்டில் கிளியராக இருக்குது. அந்த இந்த பாறைகளை செதுக்குவாங்க பார்த்தீங்களா ஓவியம் மூலியமாக, அதில் திருமணத்துக்கான ஒரு தடயமே இல்லை. இங்கே தான் தலைவர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கிளாக இருக்கார். நல்லா பார்த்துங்க, சிங்கிளாக இருக்கார்.
IBC bakthi நேயர்களுக்கு இனிமையான இந்நேரத்து வணக்கங்கள். இன்று நம்மோடு முருக பக்தர் விக்னேஷ் இணைஞ்சிருக்காரு. அவருடைய அனுபவங்கள் தொடர்பில் நிறைய விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறாரு. முருக அனுபவங்களை கேட்கணும் அப்படின்னு சொன்னா தொடர்ந்து இந்த காணொலியை பாருங்க. வணக்கம் சார்.
வணக்கம். தலைவன் முருகனுக்கு நன்றி. முருகா.
நம்ம எப்பவும் போல உங்களுடைய அனுபவங்கள் அப்படிங்கிறது என்ன, 1.5 வருஷமா நீங்க வந்து வரல. ஸோ கண்டிப்பா ஒரு எப்படி சொல்றது, ஒரு வாரம், ஒரு மாதம், 2 மாசத்துலயே murugan நிறைய நிறைய அனுபவங்களை வந்து வாழ்க்கையில கொடுப்பாரு. இப்ப நம்ம கேட்டதுக்கெல்லாம் உடனுடனே பதில் கொடுப்பாரு. அதெல்லாம் ஏதோ ஒரு வகையில நடந்துட்டு இருக்கும். ஆனா 1.5 வருஷமா கண்டிப்பா நீங்க வந்து பல அனுபவங்களை பெற்றிருப்பீங்க. உங்களுடைய இன்ஸ்டாவில் நான் பாக்குறப்போ valli malai பயணம் இருந்துச்சு. ரொம்ப ஆர்வமா இருந்துச்சு. ரொம்ப பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பல விஷயங்களை போய் போய் உள்ள போய் அந்த ஒரு குழந்தை ஓடி போய் ஒரு ஒரு இடத்தையும் இது இப்படி இது இப்படி இப்படின்னு சொல்ற மாதிரி பார்த்து பார்த்து சொல்லிட்டு இருந்தீங்க. உங்களுடைய valli malai பயணம் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அதை சொல்லுங்க.
இந்த valli malai பயணம் மட்டும் தனிமையாக நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி தான், பயணம் என்கிறது வந்து நான் வந்து நானாக முயற்சி செய்வது கிடையாது. என் தலைவன் முருகப்பெருமான் அருள் இல்லாமல் எதுவுமே நான் அசையவே மாட்டேன். இன்றைக்கி நம்ம இந்த நேர்காணல் பிளானே பண்ணல பாருங்கள், எங்கே வந்து உட்கார வச்சிருக்காரு தலைவன், அப்பேற்பட்ட தலைவன். valli malai வந்து வேலூரில் எனக்கு ஒரு அழைப்பு ஒன்று இருந்தது, ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருந்தது. இதே நம்ம ஃபாலோவர்ஸ் தான் ஒருத்தர் கூப்பிட்டுருந்தாரு. நான் யாருக்கும் நான் போக மாட்டேன் முதல்ல.
ஏன்னா நமக்கே தலைவனை பார்க்குறதுக்கே நேரம் அவருக்கே செலவழிக்கும் போது அதிகமாக வந்து வெளியில் என்னோடய வீட்டு சைடு ஃபங்க்ஷனை கூட நான் போய் கலந்துக்க மாட்டேன். என் தலைவனை விட்டு நான் போக மாட்டேன். ஏன்னா ஒரு குழந்தை தன்னோட தாய்கிட்ட இருக்கிற நெருக்கம் அந்த மாதிரி ஒரு தலைவன். இப்போ நான் தலைவன் கிட்ட இல்லைன்னா இப்போ வேறு எந்த தொண்டை அங்கே போய் செஞ்சிருவான், அந்த மாதிரி ஒரு இருப்பாக நான் இருப்பேன். ஏன்னா காலையில் நைவேத்தியம் பண்ணணும், மாலையில் திரும்பி ஒரு நைவேத்தியம் பண்ணணும், காலையில் ஒரு ட்ரெஸ்ஸு மாலையில் ஒரு ட்ரெஸ்ஸு திரும்பி மாற்றிக்கிட்டே ஒரு நாளைக்கு நான் அந்த ட்ரெஸ்ஸை நான் கொடுத்துட்டேன்னு வச்சுங்களேன், அடுத்த நாளைக்கு நான் வந்து யோசிச்சுட்டே இருப்பேன். இதுவே எனக்கு பைத்தியமாக போகும். தலைவனுக்கு இதை நம்ம கொடுத்துட்டோம், வேறு என்ன, இந்த மாதிரி போயிட்டுருக்கும். எனக்கு ஒரு அழைப்பு வருது, பெங்களூர்லேருந்து ஒருத்தர் கூப்பிட்றாரு, இந்த மாதிரி வந்து ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருக்குது, நீங்கள் வரமாட்டீங்க, ஆனால் நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. அவர் சொன்னதுக்கு அப்புறமா வந்து நான் என்ன பண்ணிட்டேன்னா, நம்ம கோயிலில் இருக்கிற வஸ்திரத்தை போய் கொடுக்குறேன், இதை கிஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. முருகப்பெருமான் நம்ம மாத்திரம் இல்லையா, அந்த வஸ்திரத்தை வந்து பேக் பண்ணி திருநீர் எல்லாமே வச்சு நான் வந்து பேக் பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு தலைவன் காலடியில் வச்சுட்டு சொல்கிறேன், இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு இருக்கேன் தலைவா, இது எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சொல்கிறேன். பூ எடுத்து கீழே விழுது, தலைவன் தலையிலேருந்து அந்த பூ வந்து காலில் விழுது. சரி ரைட், நான் போகிறேன் அப்படின்னு. அதை நான் போகிறேன். நான் நாளைக்கு ஆக்சுவலி நாளைக்கு போகணும், நாளைக்கு சாயங்காலம் அந்த ஃபங்க்ஷனு. இன்றைக்கி நைட்டே நான் பாண்டியிலேருந்து இங்கே கிளம்பணும், இங்கே வேலூர் கிளம்பணும். சரி வேலூர் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எல்லாமே பிளான் பண்ணிட்டார். நீங்கள் வந்துருங்க, இங்கே எல்லாமே ஸ்டே இருக்குது, நீங்கள் முடிச்சுட்டு நீங்கள் அப்படியே கையோடு நீங்கள் போங்க அப்படின்னு. ஆனால் அந்த ஃபங்க்ஷனுக்காக தான் நான் வந்திருக்கேன் வேலூருக்கு. ஆனால் அந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சு போயிடுச்சு. முடிஞ்சு போயிட்டு லாஸ்ட்டாக தான் நான் வரேன். பார்த்துட்டு டைமிங், ஏன்னா என்னோடய ட்ராவலே வந்து சுத்தலில் போயிடுச்சு. இது எப்படி முருகப்பெருமான் விளையாடுற பாருங்கள், ட்ராவலே வந்து லேட் ஆகி போச்சு, இந்த ஃபங்க்ஷன் டிலே ஆகி போச்சு. நான் போய் அவரை மீட் பண்ணுறேன். மீட் பண்ணிட்டு, இல்லை இப்போ கோச்சிக்காதீங்க, நான் இந்த கிஃப்ட்டை கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நான் வந்து ரிட்டன் போகிறேன். அவர் என்ன சொன்னார், இந்த இடம் தங்கிக்கிங்க, ஒரு வீடு இருந்தது, இங்கே தங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு வந்து அதிகமாக வந்து மேடம், நான் வெளியில் தங்குறதா இருந்தா இருக்கட்டும், எனக்கு அந்த இடத்துல ஒரு வைப்ரேஷன் இல்லைன்னா நாங்கள் தங்க மாட்டேன். அது யாராக இருந்தாலும் அதை தங்க மாட்டேன். நான் சொன்னேன், இல்லை சார், நான் வெளியில் ஹோட்டல் ஸ்டே பண்ணிக்கிறேன், இங்கேருந்து பக்கத்தில் தான். ஏன்னா அந்த வேலூரில் ஒரு தனி கிராமம், அந்த கிராமத்தில் சொல்லுவாங்கல்ல, இந்த ஒரு டவுன் பஸ் இங்கே ஒன்று வந்தால் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு இருக்குது.
ம்.
இங்கேருந்து நான் ஹோட்டல் ஒரு ஹோட்டல் போய் டவுனுக்கு போய் நான் ஸ்டே பண்ணணும். நான் போகிறேன், அவர்கிட்ட சொல்லிட்டு போகிறேன். போயிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிறாரு, நான் ஒரு பஸ் ஸ்டாண்டில் இறக்கி விட்றேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். போயிட்டு இருக்கும்போது எனக்கு எதுவுமே எனக்கு கிடைக்கல, ஹோட்டல் எதுவுமே கிடைக்கல. சரி பெட்ஷீட்டை போட்டாவது நம்ம பஸ் ஸ்டாண்டில் படுத்துடலாம் அந்த ஒரு எண்ணம்லாம் இருந்தது. எதுக்கு நம்ம இங்கே படுக்கணும், கோயில் வாசல் இங்கே படுக்கலாம் அப்படின்னு. அப்போ பாருங்கள், கோயில் வாசலில் படுக்கலான்னு தோணிகிட்டே இருந்தபோது நான் கேட்டேன், ஒரு வயசான ஒரு பாட்டி இருந்தாங்க. பாட்டி இங்கே பக்கத்தில் ஏதாவது கோயில் எதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சொன்னாங்க, ஒரு கோயில் ஒன்று இருக்குது, முருகன் கோயில் இருக்குது. முருகன் கோயிலில் எங்கேன்னு சொல்லுங்கள், நான் பெட்ஷீட் போய் படுத்துக்கிறேன், அங்கே வாசலில் படுத்துக்கிறேன், காலைல தான் திறப்பாங்க அப்படின்னு. கடைசி வரைக்கும் அவங்க பேர் சொல்லலை. சரி நான் உடனே கூகுள் போட்டேன், நியர்பை முருகன் டெம்பிள்னு போடும்போது valli malai காட்டுச்சு.
ம்.
சரி valli malai இது நம்ம பரிச்சயம் இல்லை, எங்கே இருக்குது அந்த கோயில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வேலூர்லேருந்து கரெக்டாக அந்த வேலூர் தாண்டினோடனே ஒரு ஆந்திரா பார்டர் ஒன்று வரும், அது சரியா இடம் தெரியல.
அங்கே அந்த பயணமே மிகப்பெரிய ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு சுச்சுவேஷனில் மாட்டி தூக்கிட்டு வந்தார் இந்த ஒரு இடத்துக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து பஸ்ஸுக்கு போகிறேன். பஸ்ஸுக்கு போயிட்டு அந்த அந்த பஸ் ஸ்டாண்டில் இறங்கிட்டு திரும்பி அங்கேருந்து வள்ளிமலைக்கு போகிற பஸ் ஒன்று இருக்குது. மணி 3:30 மணிக்கு காலையில். இந்த பயணம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 3:30 மணிக்கு அந்த பஸ் ஸ்டாண்ட் நிற்கிறேன். ஒரு பஸ்ஸுமே வரல. விரிச்சோடு இருட்டாக இருந்தது. இந்த செவ்வேலாய் தான் நம்மை காக்கும்னு ஒரு மந்திரம் இப்போ சொன்னல, இது எங்கே ரிலேட் ஆகுதுன்னு பாருங்கள். அங்கே போய் நான் நிற்கிறேன், ஒரு பஸ்ஸும் வரல. அது வந்து வேலூர் தாண்டி ஒரு ஆந்திரா பார்டர் தான் நினைக்கிறேன், சித்தூர் பார்டர் அது. அங்கேருந்து பஸ் ஸ்டாண்ட் நிற்கிறேன். எங்கள் எல்லாருமே தெலுங்கர்கள் தான் சுற்றி இருக்காங்க, தமிழர்கள் யாருமே இல்லை. இருக்காங்க ஒரு சில பேர் தெலுங்கர்கள் தான். இப்போ நான் வந்து சொல்கிறேன், இங்கேருந்து valli malai போகணும் பஸ்ஸு அப்படின்னா, இப்போ கிடையாது, 5 o'clock தான் பஸ்ஸு ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் 5 o'clock அங்கே ஓப்பன் பண்ணிவிடுவாங்க. முதல் தரிசனம் நான் பார்க்கணும், முருகனை பார்க்கணும். எனக்கு அங்கே வந்து murugar இருக்காரா இல்லையான்னு கூட எனக்கு தெரியும். ஆனால் நான் முருகனை பார்க்கணுன்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அங்கே போயிட்டு நான் சொல்கிறேன், வெயிட் பண்ணுறேன். வெயிட் பண்ணிவிட்டு பஸ்ஸு கிடைக்கல, 5 மணி தான் சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஆட்டோ பிடிக்கிறேன். சாலை ஓரத்தை நடந்து வரேன், ஒரு ஆட்டோ பிடிக்கிறேன். அந்த ஆட்டோவில் ஏறிட்டேன். ஐயா இங்கே தாண்டி ஒரு பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது, ப்ரைவேட் பஸ்லாம் போகும். ஏன்னா அந்த ப்ரைவேட் பஸ்ஸை பாதி நிப்பாட்டிக்கலாம் அப்படி ஒரு ஆர்வம் எனக்கு. நாங்கள் நிப்பாட்டி நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸில் போய் ஏறுறேன். ஆட்டோவில் ஏறி அவர் எல்லாமே கூட்டிகிட்டு போயிட்டு அந்த ப்ரைவேட் பஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அங்கே நிப்பாட்டியாச்சு. அங்கே பாருங்கள், அந்த ஆட்டோவில் KA registration வண்டி, அதான் கர்நாடகா வண்டி, அதான் அந்த தெலுங்கர்களோட பார்டர் தான் அது. அந்த பார்டர் வண்டி. அங்கே ஒரு வேல் ஒன்று இருக்குது. ஆட்டோ அந்த ஸ்டீரிங் முன்னாடி வேல் ஒன்று இருக்குது பித்தளையில். அது பக்கத்தில் திருச்செந்தூரோட ஃபோட்டோ, முருகனோட ஃபோட்டோ. ரைட்டு முருகா எல்லாத்தையும் நீ தான். சரி ரைட்டு, இது நமக்கு அதிசயம் ஒன்றும் இல்லை, நம்ம எப்பயுமே கூட இருக்கிறனால இது ஒரு இன்ட்டு தான். சரி ரைட்டு முருகா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு போய் நான் கேஷ் கொடுக்கறதுக்கு ரெடி எடுத்து சொல்கிறேன். இந்தாங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அவர் தமிழில் பேசுகிறாரு. அப்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா அப்போ தலைவை வச்சுருந்தா கண்டிப்பாக தமிழாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஆனால் அவர் பேர் லாஸ்ட்டில் வந்து murugan தான் அவர் பேரும். கடவுளாக வந்து இறக்கி விட்டீங்க தலைவா முருகா நன்றி அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்கிறேன். சொல்லிவிட்டு பஸ்ஸு இறங்கின அடுத்த நிமிஷம் பஸ் வந்துருச்சு. பஸ்ஸு போகிறேன். கரெக்டாக ஒரு 4:50க்கு இறங்கியாச்சு. valli malai போகிறேன். valli malai போகும்போது இங்கே வாசல்லேருந்து அங்கே போயிட்டு இருக்கும்போது valli சுனை ஒன்று இருக்குது. அங்கேயும் valli சுனை ஒன்று இருக்குது. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எத்தனையோ ஆண்டுகள், அது குறிப்பாக நமக்கு தெரியல. அது வந்து 3000 வருஷம் சொல்கிறாங்க, 2500 வருஷம் சொல்கிறாங்க. அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, குறவர்கள் சமூகம் தான் நம்ம valli. அவங்க வந்து கடைசியாக முருகப்பெருமானை பார்த்த இடம் தான் இது. முருகப்பெருமானை தலைவனை சந்தித்த இடம் valli malai. இது எந்த அளவுக்கு உண்மை நம்ம பேசணும்னு பேசிடலாம். இதை நம்ம அனுபவித்து சொல்லணும். இது வந்து உண்மையாக சில தடங்கள் நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். மலை ஏறுறேன். இங்கே பக்கத்துலலாம் நம்ம பேசிக்கிட்டே போவோம். ஏன் இந்த வரலாறு பற்றி சொல்லுங்கள், தெரியாது, வரலாறு பற்றி சொல்லுங்கள். ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு ஸ்கிரிப்டை சொல்கிறாரு.
இல்லை இல்லை நம்ம போய் ஏன்னா கல்வெட்டுகள் இருக்கும், அதை பார்த்தா நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து போகிறேன். அந்த வேலோட ஃபோட்டோ நான் உங்களுக்கு போடுறேன், போடுங்க. அந்த வேலை பார்க்கும்போதே தெரிஞ்சு கண்டிப்பாக இது ஒரு 2000 வருஷத்துக்கு பழமையான எஃகில் செஞ்சிருந்த வேல். அந்த வேலும் மயிலும் பார்த்தேன். படி ஏறுறேன். படி ஏற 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 ஒவ்வொரு தடயமாக வந்துக்கிட்டே இருக்குது. இந்த சிற்பம் அந்த பாறைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து மீனோட சிம்பிள் இருந்துச்சு. மீனோட சிம்பிள் பக்கத்தில் ஒரு ஈட்டி ஒன்று இருந்தது.
ம்.
ஒருத்தர் ஈட்டியை வச்சு அந்த ஆடோ ஏதோ ஒரு விலங்கை குத்துறாங்க. அந்த ஃபோட்டோலாம் இருக்கு, நான் போடுறேன். அப்போ ரைட்டு ஈட்டி கையில் இருக்குது murugan தலைவன் தான் தலைவன், ரைட்டு ஓகே. இதை நான் பார்த்துக்கிட்டே போகிறேன், படி ஏறிக்கிட்டே இருக்கேன். மேலே கருவறையில் பார்த்தாச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் இன்ஸ்டாவில் போட்ட ஃபோட்டோ நான் தான் valli தாயாரோட ஃபோட்டோ போட்டேன். தலைவியோட ஃபோட்டோ போடும்போது அந்த இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கும் பொழுது எனக்கு ஒரு நிமிஷம் ஒரு மோசம் பேச்சே வரல. ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு உயிரோட்டமான இதை வந்து நம்ம சிலையை நம்ம சொல்ல முடியாது, தலைவியை நம்ம போய் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எடுத்தோடனே உடனே ஃபோட்டோ எடுத்து போட்டேன். அந்த எல்லாமே சுற்றி வரேன் மேடம், கோயிலுக்கு சுற்றி வரேன். எல்லா இடத்துலையும் தூண்களில் முருகப்பெருமானோட ஒரு வரலாறு குறிக்கப்படுது. வேட்டையாடி உண்ண சமூகம் குறவர்கள், மீன் கொடுக்கப்பட்டு இருக்கிறது, ஆடு இருந்திருக்கு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இறை இது அசைவ படையல், இது அனைத்துமே முருகப்பெருமானுக்கு இருக்கப்பட்டது. ஆனால் இப்போ நிறைய பேர் நம்ம சொல்கிறோம்ல, valli தேவன்னு சொல்கிறோம்ல, வள்ளிக்கும் முருகனுக்கும் திருமணமே ஆகலை. அந்த கல்வெட்டில் கிளியராக இருக்குது. அந்த இந்த பாறைகளை செதுக்குவாங்க பார்த்தீங்களா ஓவியம் மூலியமாக, அதில் திருமணத்துக்கான ஒரு தடயமே இல்லை. தடயமாக பார்த்துருக்காரு, அவ்வளோதான். அதோட நிப்பாட்டியாச்சு. தவிர இது திருமணம் ஆயிடுச்சா இல்லையான்னு ஒரு தடயம் இருந்தால் தானே நம்ம இப்போ ஒரு புத்தகங்களில் எழுதுனா நம்ம எப்படி வேணாலும்
ம். எப்படி சொல்றீங்க தடயம் எதுவுமே திருமண கோலத்துல எதுவும் இல்லையா?
தடயம் இல்லை. அதாவது ஒரு குறவர்கள், ஒரு குருவர், ஒரு குருத்தி பெண் இருக்காங்க, ஈட்டி வச்சு ஒரு ஆள் இருக்காங்க, தலைவன் தலைவி. இதுக்கு திருமணமான ஒரு மாலை சூடுவதோ எதுவுமே இல்லை.
ம். அந்த காலத்துல வந்து திருமணத்துக்கு மாலையெல்லாம் சூடினாங்களான்றது கூட தெரியல.
அப்போது எப்படி
நீங்க சொல்றது மாதிரி 10,000 வருஷத்துக்கு முன்னாடி.
அப்போ நான் சொல்கிறது இப்போ நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ இந்த இப்போ 2000 வருஷத்துக்கு முன்னாடி இந்த valli தேவசேனா இதை நம்ம எப்படி எடுத்துக்க முடியும்?
கண்டிப்பா.
அதுவும் ஒன்று.
ம்.
இப்போ மாம்பழத்துக்காக தாயே வேல் தாய் இந்த பார்வதி தேவி வேல் கொடுக்குறாங்க, போய் சூர சம்ஹாரம் பண்ணிட்டு வாங்க, இதை நீங்கள் எப்படி எடுத்து ஏற்றுக்கிறீங்க? வரலாறுன்னு எடுத்துக்கிட்டால் ஹிஸ்ட்ரி பேசும். ஹிஸ்ட்ரிக்கு வந்து உயிர் இருக்குது, கதைகளுக்கு உயிர் இல்லை. நான் கதையை நாளைக்கு மாற்றி கூட பேசுவேன். ஹிஸ்ட்ரிக்கு அழிவு கிடையாது. வீர தலைவர்களுக்கு ஒரு ஒரு கதை இருக்குது, அதை பின்தங்கி எல்லாரும் வருவாங்க. கூடிய விரைவில் அதுக்கான விஷயமும் நடக்கும். அப்போ நான் valli பயணம் valli malai பார்த்துட்டு வரும்போது பின்னாடி இன்னொரு குகை ஒன்று இருக்குது. அந்த valli குகை உள்ளே போகும்போது இன்னொரு குகை ஒன்று இருக்குது. அது என்னென்னா, இங்கே தான் தலைவர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சிங்கிளாக இருக்கார். நல்லா பார்த்துங்க, சிங்கிளாக இருக்கார். valli தலைவியும் கிடையாது, தேவசேனாவும் தேவயானையும் கிடையாது, சிங்கிளாக இருக்கார். பார்த்துட்டு வந்துட்டேன்.
பாலமுருகனா இருக்காரா அல்லது எப்படி இருக்காரு?
இல்லை, பாலமுருகன் ஓட தோற்றம் தான் இருக்கிறது அங்கே. ஆனால் அந்த தோற்றத்துக்கே கிரீடமெல்லாம் வச்சுருக்காங்க. அப்போ வந்து தலைவருக்கான ஒரு தகுதி அங்கே இருக்குது. அதை பார்த்துட்டு வந்துட்டேன். இப்போது திருச்செந்தூர் எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பார்த்துக்குங்க.
நான் வந்து திருச்செந்தூருக்கு எனக்கு நான் வந்து ஒருத்தர், நான் திருச்செந்தூர் பயணம்லாம் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திருச்செந்தூர் போயிட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறமா நடுவில் நம்ம வந்து இந்த மீடியாவுக்கு வந்தோம், பேசிட்டு போனோம். அதுக்கப்புறம் வந்து ஒருத்தர் நான் சந்திக்கிறேன், எங்கள் ஊர்லேயே நான் ஒருத்தர் சந்திக்கிறேன். அவர் வந்து திருச்செந்தூர் பக்கம் திருச்செங்கோடு அவர் ஊர். அவர் வந்து ஒன்றுமே, அதாவது ஒரு சாதுவாக வந்தார், சாதுவாக தோற்றத்தில் தான் இருந்தார். அவருக்கு வந்து பொருளாதாரம் இல்லை, இங்கேருந்து பஸ்ஸில் போகிறதுக்கு சொந்த ஊருக்கு. நான் வந்து அவருக்கு உணவு எல்லாமே வாங்கி கொடுத்து பேசுகிறேன், ஒரு கான்வர்சேஷன் பேசுகிறேன். ஐயா எந்த ஊருங்க, எதுக்கு இங்கே வந்தீங்க, என்ன விஷயம் அப்படின்னா, இங்கே ஒரு வேலைக்காக வந்தார், அந்த ஓனர் வந்து வரல அப்படின்னு சொல்லிட்டு, அப்போல்லாம் இந்த காலத்தில் வரலாமா நான் பேசுகிறேன். பேசி எந்த ஊர் அப்படின்னு, திருச்செங்கோடு அப்படின்னாரு. அவருக்கு டிக்கெட்லாம் ஏற்றி விட்டு அமுச்சு விட்டேன். அது திருச்செந்தூருக்கு டிக்கெட் போட்டு அமுச்சு விட்டாச்சு. அங்கே பாருங்கள், திருச்செந்தூருக்கு அமுச்சு விட்டேன். அமுச்சு விட்டதுக்கப்புறமா கடந்து ஒரு 2 மாதம் 3 மாதம் அதுக்கப்புறம் அந்த அந்த தாட்டை நான் விட்டுட்டேன். சரி, இவருக்கு இந்த மாதிரி ஒரு நபருக்கு நம்ம பண்ணோமான்னு மறந்துட்டோம். மறந்ததுக்கப்புறமா என்ன ஒருத்தர் வந்து திருச்செந்தூர் கூப்பிட்டு போகிறார். அதுதான் இந்த திருச்செந்தூர் பயணம். ஒரு ஸ்ட்ரேஞ்சர்னால் நம்ம சந்திச்சிருப்போம், ஒரு நாட்களில் கொஞ்சம் நாட்களில் சந்திச்சிருக்கேன். அவருக்கும் இந்த இறைக்கும் தொடர்பே கிடையாது. என்னை வந்து கூப்பிட்றாரு, திருச்செந்தூர் வாங்க. எப்போ நான் அதை உணர்றேன்னா, திருச்செந்தூர் அந்த வாசலில் அந்த நாழிக்கிணறுலேருந்து குளிச்சுட்டு திரும்பி கடலில் போய் குளிச்சுட்டு நான் முருகப்பெருமானோட கால் வைக்கும் போது தான் உணர்றேன். நீ அப்போ உணர்த்துறாரு பாருங்க, ஞானத்தை கொடுக்கக்கூடிய தலைவன் முருகப்பெருமான் அங்கே வந்து உணர்த்துறாரு. நீ அப்போ அவருக்கு வந்து டிக்கெட் எடுத்து கொடுத்தல்ல, இப்போ உன்னை ஒருத்தருக்கு கூட்டிகிட்டு வந்து தங்கும் இடமும் ஓட்டலும் அனைத்துமே அவரோட செலவில் நான் போயிட்டு வந்தேன். எந்த அளவுக்கு ஒரு அதிசயம் பாருங்க.
ம்.
நான் சொல்கிறேங்க பாருங்க, தலைவனை நீங்கள் உணர ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்கள் வாழ்க்கை நீங்கள் வாழ வேணாம், அவர் வாழ்வார் உங்கள் வாழ்க்கையில். மிகப்பெரியவான ஒரு விஷயம். நீங்கள் பரிகாரம்னு தேட வேணாம், முருகனை தேடினாலே போதும்.
தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும். தேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும் முருகா வரம் தர வேணும்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும்.
GT Holidays, South India's No.1 travel brand.
தமிழர்களின் number one choice Tamil matrimony.
அதான் மிஸ்டர் கோல்டு. தரத்திலையும் அளவுலையும் no compromise.
Mister Gold 100% கடலெண்ணெய்.